உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பரான மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல குக்கரில் ஒன்றரை கிலோ போல் மட்டன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிறைய நிறைய இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் நிறைய நிறைய வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நூறு எம்எல் போல் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கறி சூப்பராக வெந்துடும். இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். சட்டி நல்லா சூடானதுக்கப்புறமா இரநூத்தம்பது எம்எல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் அந்த அன்னாச்சி பூ, கல்பாசி இதெல்லாம் தான் ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கிலோ வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு முருவி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நெய் ஆட் பண்ணிடலாம். நெய் வந்து ஒரு நூறு எம்எல் கிட்ட நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை கிலோ பிரியாணிக்கு இரநூறு எம்எல் எண்ணெய், நூறு எம்எல் நெய் ஆட் பண்ணுறேன். இப்போ வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மூடி போட்டு வதங்க விடுங்க, சீக்கிரம் வதங்கிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஐம்பது பர்சன்டேஜ் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடலாம். எட்டுலேருந்து பத்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இன்னும் நல்லா வதங்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்குறது மட்டும்தான் கொஞ்சம் டைம் ஆகும் பிரியாணி செய்யும் போது. இப்போ வந்து வீட்டில் அரைச்ச பட்டை, ஏலக்காய், கிராம்பு தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும். ஏலக்காவும் பட்டையும் ஒரே அளவு, கிராம்பு மட்டும் அதுக்கு பாதியாக ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு நிறைய ஆட் பண்ணிட்டிங்கன்னா ஒரு மாதிரி விறுவிறுன்னு இருக்கும். இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு தூளை ஆட் பண்ணுங்கள், மணம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிடலாம். நூற்றம்பது கிராம் இஞ்சி, நூற்றம்பது கிராம் பூண்டு தான் இன்றைக்கி நான் ஆட் பண்ணுறேன். ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துட்டேன். பூண்டு கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணலை நான். இஞ்சி எந்த அளவுக்கு எடுத்துருக்கனோ அதே அளவுக்கு நான் பூண்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃப்ளேமை சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிரும். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணும்போது அடி பிடிச்சா பிரியாணியோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் சிம்லேயே வச்சு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மல்லி இலை புதினா ஆட் பண்ணிடலாம். ஒன்றரை கட்டு மல்லி, ஒரு கட்டு புதினா ஆட் பண்ணிக்கோங்க ஒன்றரை கிலோ பிரியாணிக்கு. இப்போ பார்த்திங்கன்னா மல்லி இலை புதினா நல்லா சுருங்கிருச்சு, அதாவது மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம கறியில் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிடலாம். அறநூறு கிராம் தக்காளி நான் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். ஒன்றரை கிலோ பிரியாணிக்கு. ஒரு கிலோ பிரியாணினா நானூறு கிராம் அளவுக்கு தக்காளி ஆட் பண்ணணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி எந்த அளவுக்கு மசியுதோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு பிரியாணி கலர்ஃபுல்லாகவும் கிடைக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மூடி போட்டு வேக வைங்க, சீக்கிரம் வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நாலு விசிலுக்கு அப்புறமா கறி சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம சட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முக்கால்வாசி தக்காளி வதங்கிருச்சு. அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இன்னும் நல்லா தக்காளி வதங்கணும். அதனால் மூடி போட்டுட்டு தக்காளியை நல்லா வதங்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணிடலாம். இரநூறுலேருந்து இரநூத்தம்பது எம்எல் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கறியிலையும் தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். தயிர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். இப்போ அடுத்ததாக நம்ம வேக வச்ச கறியை ஆட் பண்ணிடலாம். நீங்கள் பிரியாணி தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா கறி வேக வச்ச தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெறும் கறியை மட்டும் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா தண்ணி அளவு கூடிருச்சுன்னா பிரியாணி வந்து குழஞ்ச மாதிரி ஆயிரும். கறி ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் மிதந்து வர்ற அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கணும். ஸோ மூடி போட்டுட்டு இதை நல்லா வதங்க விடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போந்தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணி பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம்.
ஒரு கிலோவுக்கு ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணணும். அதுக்கு மேலே ஆட் பண்ணிடக்கூடாது. நான் ஒன்றரை லிட்டர் தண்ணி தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா கால் லிட்டர் தண்ணி வந்து கறி வேக வச்ச போது தண்ணி நிறையவே இருந்துச்சு. அந்த தண்ணியை நான் முன்னாடியே ஆட் பண்ணிட்டேன், எடுத்து வைக்கல. இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிடலாம். பாஸ்மதி ரைஸை வெந்நீரில் ஊற வைங்க. பச்சை தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வைக்கிறத விட நீங்கள் வெந்நீரில் ஊற வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து தம் பிரியாணி போடுறோம். வடி பிரியாணினா பிரச்சனை இல்லை, நீங்கள் தண்ணியில் ஊற வைக்கலாம். ஆனால் தம் பிரியாணி நீங்கள் செய்யும் போது அரிசியை நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற வெந்நீரில் ஊற வைங்க அரை மணி நேரம். அப்போ தான் அந்த கஞ்சி வாடெல்லாம் இல்லாமல் சூப்பராக இருக்கும் பிரியாணி. இப்போது நம்ம அரிசி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரே ஒரு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரே ஒரு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹைலேயும் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் மேலே, ஹை ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கீழே, அந்த மாதிரி தீயை வச்சுக்கோங்க. அப்போ தான் அரிசி நல்லா வெந்து பூவாக இருக்கும். ஹையில் வச்சிங்கன்னா தண்ணி சீக்கிரம் வற்றி போய் அரிசி வேகாத மாதிரி ஆயிரும். இப்போ இது வந்து கரெக்டான ஸ்டேஜு. அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வந்துட்டு இப்போ நம்ம கீழே தோசைக்கல் வச்சுட்டு மேலே சட்டி, அதுக்கு மேலே நம்ம சட்டியை மூடிட்டு மேலே ஏதாச்சும் ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் தம் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான மட்டன் பிரியாணி தயார். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம்ப் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.